வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் உனக்கே முதலிடம். கதைக்குள்ள போலாமா? வாசலில் காரை நிறுத்திவிட்டு வனிதா வனிதா என்று உற்சாகமாக துள்ளி குதித்து கொண்டு மாதவன் உள்ளே வருவதை பார்த்த வனிதா அசந்து நின்றாள். அவளை கெட்டியாக அணைத்து முத்தமிட்டவனை லேசாக தள்ளிவிட்டு, என்னங்க என்ன இது புதுசா? நானும் தான் கல்யாணமாகி 6 மாசமா உங்களை பாக்குறேன். இப்படி நீங்க சந்தோஷமா என்ன கூப்பிட்டதும் இல்ல கொஞ்சனதும் இல்ல. எனக்கு வெக்கமா இருக்கு, விடுங்க என்று சினுங்கினாள். ஏய் செல்லம், நான் உன்னை இப்படி கொஞ்சனது இல்லைன்றதுக்காக உன் மேல பாசம் இல்லாம இருக்குமா சொல்லு? அதெல்லாம் உள்ள நிறைய இருக்கு. சரி அதை விடு. இன்னைக்கு ஒரு ஹாப்பி நியூஸ், அதுதான் என் சந்தோஷம் எல்லையே மீறிடுச்சு. அப்படி என்னங்க சந்தோஷமான விஷயம் என்று அவனை ஆச்சரியமாக பார்த்தாள் வனிதா. என் ஃப்ரெண்டு ஸ்வேதா அமெரிக்கால இருந்து இன்னைக்கு வரா, காலையில போன் போட்டா. வனிதாவிற்கு சப்பென்றானது. அதை கவனிக்காத மாதவன், இங்க வந்து 1 வீக் தங்க போறாளாம், அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்ததும் அவர் கூட ஊருக்கு போயிடுவா. ஏன் அவங்க ஹஸ்பண்ட் இவங்க கூட வரலையா? இல்ல, 2 பேரும் வரதாதான் பிளான்னு. அப்புறம் திடீர்னு அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருந்ததால இவளை அனுப்பி வச்சுட்டாராம். வனிதாவிற்கு எரிச்சல் குமுறியது. ஆனாலும் அதை அவள் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. இதுக்குதானா இவ்வளவு பாசம்? நான் கூட என் மேல இருக்கிற பாசத்துலதான் இப்படி சந்தோஷமா வந்து கட்டி பிடிக்கிறாருன்னு நினைச்சேன் என்று மனதில் புலம்பிக் கொண்டே, சரிங்க அவங்க எப்ப வராங்களா என்று வெறுப்பாக கேட்ட அவளின் முகத்தை பார்க்காத மாதவன், அவ இன்னைக்கு நைட்டு வந்துருவா. சரி நான் போய் ஏர்போர்ட்ல இருந்து அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். நீ அவளுக்கு பிரமாதமா டின்னர் ரெடி பண்ணு சரியா? வனிதா, நான் உனக்கு ஸ்வேதா பத்தி சொல்லவே இல்லைல்ல? ஆமா, அதுக்கு என்ன, இப்பதான் சொல்லுங்களேன் என்று உள்ளே கிச்சனுக்கு சென்றாள் வனிதா. அவள் பின்னால் சென்ற மாதவன், வனிதா அவ என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு. நாங்க +1ல இருந்து ஒன்னா படிச்சோம். அப்புறம் காலேஜ்லயும் எங்க ஃப்ரெண்ட்ஷிப் தொடர்ந்தது. அப்புறம் அவ கல்யாணம் ஆகி அமெரிக்காவுக்கு போயிட்டா. என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரே பெஸ்ட் ஃப்ரெண்டு அவதான். அவளை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இது வரைக்கும் வேற யாரும் எனக்கு செட் ஆகல தெரியுமா? அப்பெல்லாம் எங்க காலேஜ்ல அவளை பியூட்டி குயின்னு எல்லாரும் சுத்தி சுத்தி வருவாங்க. ஆனா நான் கூட இருந்தா யாரும் அவளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அதனால அவ எப்போ என் கூட தான் இருப்பா. அதனால எங்க ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் அதிகமாகிடுச்சு. அவ நல்லா படிப்பா, நல்லா பாடுவா. அவ வந்தா பாட சொல்லி கேட்கணும். அவ வாய்ஸ் அப்படியே ஸ்ரேயா கோஷல் மாதிரியே இருக்கும்னா பாரேன். நீ ஏவ வந்தா பாரு.
வனிதா பாத்திரத்தை தடால் புடால் என்று கீழே வைப்பதையும் கவனிக்காத மாதவன் மிகவும் சுவாரஸ்யமாக ஸ்வேதாவை பற்றி வர்ணித்துக் கொண்டே சென்றான். அவள் நடை, உடை, அழகு என்று அவன் அடுக்கி கொண்டு போக வனிதாவிற்கு எரிச்சல் பொத்து கொண்டு வந்தது. சரிங்க, என்ன டிஃபன் செய்யட்டும் சொல்லுங்க என்றாள் இடையில் அவனை நிறுத்தி. அவளுக்கு சப்பாத்தியும் காலிஃபிளவர் குருமானா ரொம்ப பிடிக்கும், அதுவே செஞ்சுடு. உங்களுக்கு பிடிக்காதே காலிஃபிளவர் என்றாள் வனிதா அவனை சந்தேகமாக பார்த்து கொண்டு. ஏய், அவ எதிர்க்க அப்படி சொல்லிடாத, காலேஜ்ல கூட அப்படிதான். எனக்கு எதனா பிடிக்கலன்னா அவ சாப்பிட மாட்டா. அதனால நான் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச காலிஃபிளவரை எனக்கு பிடிக்கலன்னாலும் சாப்பிடுவேன். அதனால அவ எதிர்க்க எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி வைக்காத. சரி, நான் போய் அவளுக்கு அந்த பெட்ரூமை ரெடி பண்றேன். அப்படியே பாத்ரூம்லாம் ஒரு வாட்டி நல்லா தேய்ச்சி சுத்தமாக்கிடு. கிச்சன்ல சாமான்லாம் இப்படி போட்டு வைக்காத, எடுத்து ஒழுங்கா வையி. அவளுக்கு எல்லாம் நீட்டா இருந்தாதான் பிடிக்கும் என்று வெளியே சென்றான் மாதவன். அப்பா, என்னவோ சீஃப் மினிஸ்டர் வர மாதிரி இல்ல, ரொம்ப தான் அலட்டிக்கிட்டு போறாரு. அவ என்ன அவ்வளவு அழகியா? யாரா இருந்தாதான் என்ன, அவளுக்காக நான் என்ன தலைக்கீழாவா நிக்க முடியும் என்று சப்பாத்திக்கு மாவை எடுத்து பிசைய ஆரம்பித்தாள் வனிதா. அன்று இரவு மாதவனுடன் காரில் வந்து இறங்கிய ஸ்வேதாவை பார்த்த வனிதா, ஆமா, இவளையா இப்படி புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாரு, அழகாதான் இருக்கா, ஆனா என்னை விட ஒன்னும் அழகுலாம் இல்ல. அவளும் அவ ட்ரெஸ்ஸும், கல்யாணம் ஆன பொண்ணு இப்படியா கால் தெரியிற மாதிரி ட்ரெஸ்ஸ பண்ணிக்கிட்டு, என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரு பொண்ணு தானே, அந்த ஒரு நினைப்பாவது இருக்க வேணாம். தாலியாவது கழுத்துல இருக்கா இல்ல அதையும் கழட்டி வச்சிட்டாளா என்று பார்த்தாள். ஆனால் அவள் கழுத்தில் மெலிதான சரடு இருப்பதை நன்கு தெரிந்தது. ஏ வனிதா, என்ன அங்கே நின்னுட்ட? இதுதான் என் ஃப்ரெண்டு ஸ்வேதா. ஸ்வேதா, என்னோட wife Vanitha. Hi Vanitha, nice to meet you. Vanitha, நான் உங்க கல்யாணத்துக்கு வர முடியல, அதனாலதான் என்ன உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். மாதவன், உன் ஒய்ஃப் ரொம்ப அழகா இருக்காங்க என்றாள் ஸ்வேதா மாதவனை பார்த்து சிரித்து கொண்டு. வனிதாவின் முகத்தில் வெட்கம் தெரிந்தது. சரி வாங்க உள்ள போலாம் என்று அவளை உள்ளே அழைத்து சென்றாள். வீட்டின் உள்ளே சென்ற ஸ்வேதா வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு அசந்து நின்றாள். Wow, super! ஆமா வனிதா, வீட்டை எவ்வளவு அழகா வச்சிருக்கீங்க. இந்த பெயிண்டிங்ஸ்லாம் யார் பண்ணது, நீங்களா என்றாள் அங்கே சுவற்றில் பிரேம் போட்டு மாட்டியிருந்த படங்களை பார்த்து. ஆமா நான் தான் என்றாள் வனிதா அமைதியாக. சூப்பர் மாதவன், உன் ஒய்ஃப் கிட்ட நிறைய விஷயங்க இருக்கும் போல இருக்கே, நீ கொடுத்து வச்சவன் தான் என்று அவனை இடித்தாள் ஸ்வேதா. மாதவன் சிரித்துவிட்டு, சரி வனிதா, ஓடு போய் டிஃபன் எடுத்து வெயி என்றான்.
தோ என்று வனிதா உள்ளே செல்ல, வா ஸ்வேதா, குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாவ சாப்பிடலாம் என்று அவளை உள்ளே அழைத்து சென்று வீட்டை சுற்றி காண்பித்து விட்டு அவளுக்காக தான் ஏற்பாடு செய்த ரூமை காட்டினான். அவள் குளித்து முடித்து வெளியில் வந்ததும் இருவருக்கும் சப்பாத்தியை வைத்து காலிஃபிளவர் குருமாவை ஊற்றினாள் வனிதா. Wow super! ஆமா, எனக்கு பிடிச்ச டிஷ் செஞ்சிருக்கீங்க, மாதவன் சொன்னானா என்றாள் ஸ்வேதா ஓரக்கண்ணால் அவனை பார்த்து கொண்டு. ஆமா, நான் தான் சொன்னேன். சரி, நல்லா சாப்பிடு ஸ்வேதா என்று அவளுடன் பழைய கதைகளை பேசிக்கொண்டு சிரித்து கொண்டும் காலிஃபிளவரை அவன் ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்த வனிதா ஆச்சரியமடைந்தாள். அன்றிலிருந்து ஒரு வாரம் ஆபீஸிற்கு லீவ் போட்டு விட்டு வந்த மாதவன் ஸ்வேதாவை அழைத்து கொண்டு ஷாப்பிங் மால், கோயில், பீச் என்ற அனைத்து இடங்களையும் சுற்றி காண்பித்துக் கொண்டிருக்க அவர்கள் வற்புறுத்தி கூப்பிட்டாலும் வனிதா அவர்களுடன் செல்வதை தவிர்த்து வந்தாள். ஒரு சில இடங்களுக்கு அவர்களுடன் சென்றாலும் அவர்கள் பேச்சில் குறுக்கே செல்லாமல் ஒதுங்கி இருந்தாள். அவள் மனதில் பொறுமை கொண்டிருப்பதை கண்டு கொள்ளாத மாதவன் ஸ்வேதாவிடம் பேசுவதிலேயே அரட்டை அடிப்பதிலேயுமே கவனமாக இருந்தான். அவளை பாடச் சொல்லி கேட்பதும் அதற்கு அவள் மறுப்பதும் வனிதாவிடம் கூறி அவளை பாடுமாறு கேளு என்று கூறுவதும் வனிதாவிற்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. இப்படி ஒரு நாளாவது நாம பண்ண பெயிண்டிங்ஸ பாராட்டியிருக்காரா என்று மனதில் நினைத்து கொண்டாள். ஒரு வாரம் சென்றது. அன்று ஸ்வேதாவின் கணவன் முகேஷ் வந்திறங்க அவனை பார்த்து ஆச்சரியமடைந்தாள் வனிதா. அவளை பார்த்த முகேஷும் முகம் மலர்ந்தான். ஏய் வனிதா, நீயா? நீ? ஆமா முகேஷ், இது எங்க வீடுதான். இவர்தான் என் ஹஸ்பண்ட் மாதவன் என்றாள் வனிதா உற்சாகமாக. ஏய் சூப்பர், நான் உங்க கல்யாணத்துக்கு வர முடியல, அதுதான் தெரியல. இவர்கள் இருவரையும் மாதவனும் ஸ்வேதாவும் அதிர்ச்சியாக பார்த்து கொண்டு நின்றனர். என்ன பாக்குற ஸ்வே, இது யாரு தெரியுமா? என் காலேஜ் ஃப்ரெண்ட் வனிதா. நாங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு. திருச்சியில நான், வனிதா, கலா, குமார், பாபு, வெங்கட், கவிதா எல்லாரும் ஒரு கேங்கு. அதுல நாங்க தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்ன வனிதா, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு வாட்டி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருந்து பாத்துட்டு எனக்கு தலை சுத்துதுன்னு நீ பயந்து அமக்கலை பண்ணியே. அப்புறம் நானும் கவிதாவும் தானே உன்னை கைய பிடிச்சி பத்திரமா கீழே கூட்டிட்டு வந்தோம் என்றான் முகேஷ் சிரித்து கொண்டு. ஆ, நீ மட்டும் என்ன, ஒரு வாட்டி பஸ்ல ஃபுட்போர்ட் அடிக்கிறேன்னு தவறி விழுந்து முகமெல்லாம் அடிபட்டு கிடந்தியே. அப்புறம் காலேஜ் முடியற வரைக்கும் ஓடுற பஸ்ல இல்ல, நீ நிக்கிற பஸ்ல கூட ஏறினதில்ல என்று சிரித்தாள் வனிதா. ஏய், அதெல்லாம் இன்னுமா ஞாபகம் வச்சிட்டு இருக்கிற என்று இருவரும் சிரிக்க அவர்களுடன் மாதவனும் ஸ்வேதாவும் சிரித்து கொண்டிருந்தனர். 2 நாட்கள் வனிதா முகேஷுடன் அரட்டை அடிப்பதும் பழைய கதைகளை பேசுவதும் மாதவனும் ஸ்வேதாவும் பேசுவதை கூட கவனிக்காமல் இருப்பதையும் பார்க்க பார்க்க மாதவன் முகம் மாறியது. 2 நாட்கள் முகேஷும் ஸ்வேதாவும் சந்தோஷமாக நாட்களை கழித்தனர். சரி மாதவன், இன்னைக்கு நாங்க ஊருக்கு போனோம். எங்க சித்தப்பா பையனுக்கு கல்யாணம், அதுக்கு தான் நாங்க அவசரமா வந்தோம் என்று முகேஷ் கூற, என்ன முகேஷ், நீ வந்து இன்னும் 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள கிளம்புறன்ற என்றாள் வனிதா.
ஆமா வனி, என்ன பண்றது, எனக்கும் சாப்பாடை மிஸ் பண்றது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எங்க சித்தப்பா போன் போட்டுட்டே இருக்காரே என்றான் முகேஷ் கொஞ்சலாக. அவனை முறைத்து பார்த்து கொண்டிருந்த மாதவன், சரி அவங்க சித்தப்பா பையனுக்கு கல்யாணம்னா அவங்க போய் தானே ஆகணும் வனிதா என்றான். அன்று மாலை முகேஷும் ஸ்வேதாவும் கிளம்ப ஸ்வேதாவிற்கு புடவை வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து கொடுத்தாள் வனிதா. அதை வாங்கி கொண்ட ஸ்வேதா, நான் புடவையே அவ்வளவா கட்ட மாட்டேன், ஆனா உங்களை பார்த்ததும் எனக்கு புடவை கட்டிக்க ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் இனிமேலும் புடவை கட்டிக்க போறேன் என்றாள் சிரித்து கொண்டு. அப்படி போடு, நானும் எத்தனை நாள் சொல்லியிருப்பேன் வனிதா, உன்னாலதான் எல்லாம் என்றான் முகேஷ் சிரித்து கொண்டு. ஏன் ஸ்வேதா, இங்க இருக்கும் போது நீ புடவை கட்டிப்பியே, அப்பெல்லாம் காலேஜ் ஃபங்க்ஷன்னு நீ அப்பப்ப கட்டிப்ப இல்ல என்றான் மாதவன் அவளை பார்த்து. ஆமா மாதவன், ஆனா இப்ப அங்க போய் டச் விட்டு போச்சு என்றாள் ஸ்வேதா. ஆனாலும் ஸ்வேதா, உன் ஃப்ரெண்டு மாதவன் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்றாரு. சரி வா போலாம், ஊருக்கு போறதுக்குள்ள நான் உனக்கு நிறைய புடவை வாங்கி கொடுக்கறேன் என்றான் முகேஷ். இருவரும் காரில் ஏற கார் புறப்பட்டது. அன்று மாலை தன் மனைவியை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்ற மாதவன் கோவிலை சுற்றிவிட்டு அங்கிருந்த மண்டபத்தில் வனிதாவை அமரச் சொல்லி தானும் அவள் அருகில் அமர்ந்தான். வனிதா, முகேஷ் பார்க்க நல்லா இருக்கான் இல்ல? அவன் இப்பதான் இப்படியா இல்ல காலேஜில கூட இப்படித்தானா என்றான். இல்லைங்க, அவன் காலேஜில படிக்கும் போதே அப்படிதான், நல்லா ஹீரோ மாதிரி இருப்பான் என்றாள் வனிதா சிரித்து கொண்டு. ஆமா, உனக்கு முகேஷ்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிறத இத்தனை நாள் என்கிட்ட சொல்லவே இல்லையே என்றான் மாதவன் அவளை சந்தேகமாக பார்த்து கொண்டு. அவனை ஒரு நிமிடம் நிமிர்ந்து பார்த்தவள், நீங்க மட்டும் ஸ்வேதான்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிறத சொன்னீங்களா? உங்களை போலதான் நாங்களும் என்று எழுந்து கொண்டாள். அப்பொழுதுதான் அவன் மனதில் சுளீர் என்று யாரோ சாட்டையில் அடித்தது போல் ஒரு உணர்வு எழுந்தது. இவ அந்த முகேஷ் கிட்ட 2 நாள் சிரிச்சு பேசுறதும் நம்மள கண்டுக்காம இருந்ததும் பார்த்தே நமக்கு ஒரு மாதிரி இருந்ததே. ஆனா ஒரு வாரமா நம்ம ஸ்வேதா கிட்ட நெருங்கி பழகுறதும் வனிதா எதிர்க்கவே அவகிட்ட அரட்டை அடிக்கிறதையும் பார்த்து பாவம் இவளுக்கு எப்படி இருந்திருக்கும், அதனாலதான் அவ அப்படி சொல்லிட்டு போறா போல இருக்கு. மனசு என்றது எல்லாருக்கும் ஒண்ணுதானே, இதுல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன, என்ன இருந்தாலும் நாம ரொம்ப தான் இவளை விருப்பத்திட்டோம் என்று காரில் சென்று அமர்ந்தவன் தன் அருகில் வந்து அமர்ந்த வனிதாவின் கைகளை பிடித்து கொண்டு, செல்லம், இனிமேலாம் என் வாழ்க்கையில உனக்கு தான் முதல் இடம், அப்புறம்தான் மத்தவங்களுக்கு. உன்னை இனிமேலும் தெரியாம கூட நான் காயப்படுத்த மாட்டேன் என்றான். அவன் வார்த்தைகளை கேட்ட வனிதா முகம் மலர்ந்தது. அவன் தோள்களில் சாய்ந்தாள். அவர்கள் இன்ப வாழ்க்கை பயணம் இனிதே தொடர்ந்தது. இத்துடன் உனக்கே முதலிடம் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.